Bhumadevi அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். மார்கழியில் தினம் ஒரு பாசுரத்தில் நாம் இன்று துன்பமில்லாத வாழ்வு வாழ என்ன செய்ய வேண்டும் என்று poigaiyazwar கூறும் பாசுரத்தினை பார்க்க போகிறோம். இது பொய்கையாழ்வாரின் முதல் திருவந்தாதி, முதல் திருமொழி, முதல் பாசுரமாகும். பாசுரம்: வையம் தகழியா வார்க்கடலே நெய்யாக, வெய்யக் கதிரோன் விளக்காக, செய்ய சுடராழி யானடிக்கே சூட்டினேன் சொன்மாலை எடராழி நீங்குகவே என்று என்று பாடுகிறார் poigaiyazwar. துன்பம் என்ற கடல் நீங்க வேண்டுமென்றால் என்ன செய்ய வேண்டும் என்று கூறுகிறார் ஆழ்வார். பெரிதாக சிந்தியுங்கள், மிக மிக பெரிதாக. இந்த உலகமே அகல் விளக்காக, இந்த கடல் நீரெல்லாம் அந்த விளக்கில் இடும் நெய்யாக, சூரியனே அந்த விளக்கின் சுடராக இருக்க, அப்படி ஒரு விளக்கை ஏற்றினேன் என் துயரமெல்லாம் நீங்க வேண்டி என்கிறார். இப்படி ஒரு பிரம்மாண்டத்தை கற்பனை செய்து அதனை மனதில் நிறுத்துங்கள். முடிந்த நேரமெல்லாம் இந்த பாசுரத்தினை உணர்ந்து சொல்லுங்கள் என்கிறார்.